போன வீடியோவில் வந்து நம்ம பதநீர் அனுப்புறதை பற்றி பார்த்தோம் இல்லை? இப்போ அது ஃபெயில் ஆயிடுச்சு, சரியாக போய் சேரல, லைட்டாக புளிச்சிட்டு இருந்தது நான் போன வீடியோவில் சொன்னிருந்தேங்கல்ல. அதனால இந்த வா முறை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றிருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. தர்மோகோல் நம்ம கட் பண்ணோம். நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்து பாருங்கள், ஃபோம் சீட்டு போட்டது செட் ஆகல அப்படின்னு. தர்மோகோலில் பாக்ஸ் போடலாம், அதுக்கு இது வாங்கியிருக்கேன். இது என்ன சால்ட்ரிங் பண்ணுறது, இதில் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். ஒரு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் எடுத்துக்கலாம். எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் தர்மோகோலெல்லாம் ரெடியாக இருக்குது. எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ்க்கு போட்டுக்கலாம். சூடுக்கு சூடாகுதா பார்க்கலாம், ஆகும், வெயிட் பண்ணலாம். இது வந்து நம்ம டேப் எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம பார்சல் அனுப்ப போகிற பாட்டில், இது போன வீடியோவில் கூட பார்த்துருப்பேங்க. இதுதான் பாட்டில் மெனக்கெட்டு போய் வாங்கிட்டு வந்தேன். ஸ்டோரி சொல்கிறேன் இருங்க, இன்னும் இருக்குது. அப்புறம் புது தெர்மாக்கோல் இருக்குது, அதை அப்புறம் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னே ஒரு சின்ன பீஸ் இருக்குது, டெஸ்டிங்க்கு சும்மா அப்படி செக் பண்ணி பார்த்துட்டு டெஸ்டிங் எப்படி வருதுன்னு ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்த்துடலாம் இந்த பீஸில். சரி, நம்ம முழு வீடியோவை பார்க்கலாம். பாரு, இதுதான். இப்போ ஏன் இந்த தெர்மாக்கோலெல்லாம் மெனக்கெட்டு இப்போ பண்ணின்னு இருக்கேன்னா, நான் போன வீடியோவிலே சொன்னேன், இந்த பாக்ஸு ஒரு பாட்டில், இந்த பாட்டில் போகிற மாதிரி ஒரு தெர்மாக்கோல் பாக்ஸு வாங்கிடலாம், வாங்கிட்டு அனுப்புகிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுவும் ஃபெயிலரு. ஏன்னா எங்கேயுமே எங்கே பெங்களூரில் அந்த ஒவ்வொரு கடையாக சுற்றி பார்த்துட்டேன், நூறு கடையை ஏறி இறங்கிட்டேன். இந்த மா இந்த பாட்டில் போடுற மாதிரி தெர்மாக்கோல் கூடனா கொடுக்க மாட்டேன்றாங்க, எதுவுமே இல்லை அப்படின்ட்டாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிரம் பீஸ், அஞ்சாயிரம் பீஸ், பத்தாயிரம் பீஸ் ஆர்டர் கொடு, நான் செஞ்சு கொடுக்குறேன்றாங்க. அது நம்ம எங்கே போகிறது அதுக்கு? அதனால நம்மளே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ சால்ட்ரிங் ரெடி, சூடாயிடுச்சான்னு செக் பண்ணலாம். ஆ, ஆயிடுச்சு சூடு. சரி, நெக்ஸ்ட்டு பாட்டில் வச்சு சைஸ் பார்த்துக்கலாம். பாட்டிலோட சைஸ் வந்து மூணு இன்ச்சு இருக்குது. மூணு இன்ச்சு ப்ளஸ்ஸு இதுக்கு எவ்வளோ கேப்பு, இதுக்கு ஒரு முக்கால் இன்ச்சு இருக்குது. முக்கால் முக்கால் ஒன்றரை, இது ஒரு மூணு நாலரை இன்ச்சு, கரெக்டாக நாலரை இருக்குது. இதோட லென்த் எவ்வளோ? லென்த்து வந்து பத்தரை இன்ச்சு. அடியில் ஒரு முக்கால், மேலே ஒரு முக்கால், பத்தரை, பதினொன்றரை, பன்னெண்டு, பன்னெண்டு இன்ச்சுக்கு நம்ம கட்டிங்கை போடணும். இந்த மாதிரி வச்சா ஃபைனு கட்டாயிடும். பாருங்க, ஆயிடுச்சு. தான் இதுக்கு தான் கட்டு தெர்மாக்கோல் வாங்கணும். ஃபைன் வந்துட்டு பாருங்க, நல்லா கட்டு பன்னெண்டு இன்ச். இது வந்து சும்மா ஃபஸ்ட் டைம் நான் செக் பண்ணுறேன்ல, அதனால இதில் பண்ணலாம். நம்ம பார்சல் அனுப்பும்போது கரெக்டாக புது தெர்மாக்கோலை வச்சு க்ளீனாக கட் பண்ணி ப்ரொஃபஷனலாக பண்ணி தரேன். இது எவ்வளோ இன்ச்சு? இது நாலரைக்கு பன்னெண்டு இன்ச்சு. பன்னெண்டு இன்ச்சு கரெக்டாக இருக்குது. நாலரை இருக்குது, நாலு முக்கால் இருக்குது. அதே அளவுக்கு இன்னொரு பீஸ் போடலாம். நாலரைக்கு பன்னெண்டு.
பன்னெண்டு இன்ச்சு ரெண்டு ரெடி ஆச்சு. இப்படி ஒன்று, அதே மாதிரி இந்த பக்கம் ஒன்று, சென்டரில் பாட்டில் மேலே ஒன்று. இவ்வளோ தான் முடிஞ்சு. இது ஒட்டைக்கணும். ஒட்டைக்கிறதுக்கு இது நான் வழி பார்க்குறேன். இதோட சைஸ் என்னென்னு பார்த்துக்கிறேன். மூணு இன்ச், மூணுக்கு மூணு, ஆமாம் மூணுக்கு மூணு இருக்குது. இதை எப்படி ஒட்டைக்கிறது? கரெக்டாக ஒட்டைக்கிறேன் பாருங்கள். இதை வச்சு குத்தி தள்ளு. Okay ready. இதை கொஞ்சம் சரி பண்ணணும். Next box ready. இப்போ இது உள்ளே போட்டுடலாம். முடிஞ்சிங்களா? ஆயிடுச்சு. மேலே ஒரு மூடி ஆயிடுச்சுங்களா? இவ்வளோ தான் முடிஞ்சது பாக்ஸ். இதுக்கு ஒரு பாக்ஸு ரெடி பண்ணணும். நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு ஒரு பாக்ஸாக போட்டால் சரி ஆயிடுங்களா? இது கண்டிப்பாக பார்க்கணும் உள்ள எவ்வளோ கேப் இருக்குதுன்னு. பெருசாக ஒன்றும் கேப் இல்லை, உள்ள கரெக்டாக உட்காந்துருக்கு பாருங்க. கால் இன்ச்சு இருக்குது. கால் இன்ச்சான கேப் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கரெக்டாக சரியாச்சு. இப்படி தான் பதநீர் அனுப்ப போகிறேன். ம் சரி, முடிஞ்சது. இப்போ நான் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இருங்க. எனக்கு இந்த மாதிரி பாக்ஸ் வேணும். இப்போ பாருங்கள், இவ்வளோ நேரம் பண்ணிச்சு பார்த்தீங்களா? ஷார்ட்ஸாக பார்த்தாங்கன்னா இவ்வளோ நேரம் பண்ணது வராது. முழு வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது பண்ணது வராது. சரி, இது சைஸு இந்த மாதிரி தர்மாக்கோல் பாக்ஸ் வேணும். பாருங்க, இது பாட்டில் உள்ளே போடுறதுக்கு, ஒரு லிட்டர் பாட்டில் உள்ளே போடுறதுக்கு. இது பாட்டிலோட அளவு என்னன்னா மூணு இன்ச்சு பாரு, எல்லா சைடும் மூணு இன்ச்சு, மூணு மூணு மூணு. ஒரு லிட்டர் பாட்டில் இது. மூணு இன்ச்சு அகலம், ஹைட்டு எல்லாமே மூணு இன்ச்சு. ஹைட்டு மட்டும் பத்தரை இன்ச்சு வருது. பத்தரை, பத்தே முக்கால், பத்தரை இன்ச்சு வருது. ஹைட்டு பத்தரை, பத்தரை இன்ச்சு. பத்தரை இன்ச்சுக்கு எவ்வளோ சென்டிமீட்ரு? ஏழு சென்டிமீட்ரு. இருபத்தி ஏழு சென்டிமீட்ரு ஹைட்டு, பத்தரை இன்ச்சு. அகலம் வந்து முப்பது, மூணு, மூணு இன்ச்சு. மூணு இன்ச்சுக்கு எட்டு சென்டி, எண்பது சென்டிமீட்ரு. எண்பது சென்டிமீட்டருக்கு இருபத்தி ஏழு சென்டி, இருபத்தி ஏழு சென்டிமீட்டர். இந்த சைஸு தான் பாக்ஸ் வேணும். இந்த மாதிரி இந்த மாதிரி தர்மாக்கோல் பாக்ஸு. உள் சைஸ் வந்து இது உள்ளா வீடு போடுறதுக்கு இப்போ காமிக்கிறதுங்க. இது வந்து உள் சைஸு. இது போட்டு அந்த மூடி. வெளி அளவு என்னன்னா பன்னெண்டு இன்ச்சுக்கு ஒரு அடி. உள்ளளவு பத்தரை, வெளி அளவு பன்னெண்டு. பன்னெண்டுன்னா முப்பது சென்டிமீட்டர். முப்பது சென்டிமீட்டருக்கு பதினோரு சென்டிமீட்டர், நூற்றி பத்து சென்டிமீட்டர், அதாவது நாலு இன்ச்சு. நாலுக்கு பன்னெண்டு, நாலு இன்ச்சுக்கு பன்னெண்டு தர்மாக்கோல் பாக்ஸு மூடியோட. இதே மாதிரி உள்ள பாட்டில் போடுறதுக்கு வேணும். இப்படி உள்ள பாட்டில் போடுறதுக்கு மூடியோட வேணும். இதை நான் என்னத்துக்குன்னா பதனி, இதில் தான் பதனி அனுப்ப போகிறேன் எல்லாருக்குமே. தமிழ்நாடு ஃபுல்லாக, தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை, ஒரு நாளில் எந்தெந்த ஊருக்கு போய் சேருதோ அந்த ஊருக்கு எல்லாருமே இதில் அனுப்ப போகிறேன். தர்மாக்கோல் பாக்ஸில் போட்டு இதில் பதனி ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணி பதப்படுத்தி அனுப்ப போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் குடிக்கலாம். எந்த ஊரில் இருந்தாலும் பதனி குடிக்கலாம். ஏன்னா இந்த வருஷம் வெயில் பயங்கரமான வெயில் இருக்கும். இப்போவே மண்டியாக பொழக்குது. ஏப்ரல் எல்லாம் சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு இருக்கும். இந்த பதனியெல்லாம் குடித்தாதான் தற்காத்து கொள்ள முடியும். இயற்கை பானம், குளிர் பானம் குடிக்கிறதுக்கு பதில் இது குடிக்கலாம். இயற்கை பானம், பதநீர், பனை மரப்பால், பனம்பால், பனஞ்சாறு. ஓகே, எனக்கு இந்த மாதிரி பாக்ஸ் வேணும். யார் செஞ்சு கொடுக்குறாங்க செஞ்சு கொடுங்க, பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக இல்லை, அது மோல்டடாக வேணும். கரெக்டாக உள்ளே போட்டு இந்த தண்ணி எதனா உழவுனா கூட, பதனி உழவுனா கூட இந்த பாக்ஸை விட்டு வெளியே வரக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். டேப் அடிக்கணும் இதுக்கு. நான் டேப் அடிச்சிருவேன். டேப் அடிக்கிறதுக்கு முன்னே இப்படி தான் இருக்குது. வேணா முடிஞ்சால் டேப் வச்சு அடித்து காமிக்கிறேன், பார்க்கலாம். டேப்பு வந்து இன்னொரு இடத்துல இருக்குது, எட்டுன்னு வரணும் போய். கருப்பட்டியெல்லாம் போட்டு வச்சுக்கிறேன் ரூமு, அந்த ரூமில் வச்சுட்டு வந்துக்கிறேன். அதை எட்டுன்னு வந்தால் தான் இதை ஒட்ட முடியும். அது வரலையும் இது போதும். இதுதான் மாடலு. எனக்கு இந்த மாதிரி பாக்ஸு வேணும். ஒரு லிட்டர் பாக்ஸ் உள்ள போகிற மாதிரி, ஒரு லிட்டர் பாக்ஸு உள்ளவே ஃபோர் பை டுவெல், அது அதே மாதிரி காட்டன் பாக்ஸும் வேணும். இந்த தர்மாக்கோல் பாக்ஸுக்கு மேலே காட்டன் பாக்ஸ் இருக்கணும். அதாவது இதில் பதனி ஊற்றி பேக் பண்ணிடுவேன், அதை எடுத்து தர்மாக்கோல் பாக்ஸ் உள்ளே போடுவேன், அதை மூடி போட்டு டேப் அடிச்சுட்டு அதுக்கு மேலே காட்டன் பாக்ஸ், இந்த தர்மாக்கோல் பாக்ஸ் எடுத்து அப்படியே உள்ளே போடுவேன். இந்த நாலு இன்ச்சு நாலுக்கு பன்னெண்டு சைஸ் இருக்குல்ல, அதை அப்படியே உள்ளே இறக்கணும்னா காட்டன் பாக்ஸில் இறங்கிடணும். அந்த காட்டன் பாக்ஸ் அப்படியே டேப் அடிச்சு உங்களுக்கு பார்சல் போட்டுருவேன். இதுதான் கான்செப்ட். இது உள்ள பதனி. இன்னைக்கு நைட்டு நான் உங்களுக்கு பார்சல் அனுப்பினா மறுநாள் காலையில் உங்களுக்கு கை கிடைக்கிற மாதிரி நான் அனுப்புகிறேன். அதனால இந்த மாதிரி எனக்கு காட்டன் தர்மாக்கோல் பாக்ஸ் வேணும். அது முடிஞ்சால் யாருன்னா ட்ரை பண்ணி கொடுங்க பார்க்கலாம்.